வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, பொதுவான ஒரு விஷயத்தை பேசிட்டு நாம் ஜாதக சம்பந்தத்து பொருளை போயிடலாம். ஆன்மீகவாதிகள் பொய் வேண்டாம், பொய்யே வேண்டாம் அப்படின்றாங்க. பார்த்திங்கன்னா இதிகாசம், புராணம் இப்படி அப்படிங்கிறதெல்லாம் பொய்யே வேண்டாம் அப்படின்றாங்க. நாம் பொய்க்கு பார்த்திங்கன்னா ஐஎஸ்ஓ கொடுத்துட்டோம், பொய் தான் சிறப்பு அப்படிங்கிறதுக்கு வந்துட்டோம். நிறைய விஷயங்கள் இதை தான் போதிக்கின்றன. இந்த காலத்து சினிமாவை ஓட்டலாம், அந்த காலத்து சினிமாவுக்கே போகலாம். இப்போ சொல்ல போகிற பொய் பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருந்தாலும் பொய், ஆனால் ஏற்றுக்கிட்டோம். என்ன அப்படின்னா, ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு பாசமலர் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. இதை வந்து ஐயா அறிவொளி தான் சொல்கிறார். இந்த பாசமலர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாருமே ஒரு முப்பது வயதை தாண்டி இருந்தால் கூட பார்த்துருக்க வாய்ப்பு. ஐம்பது வருடங்கள் அப்படின்னா பார்க்காத இருக்கிறதுக்கே வாய்ப்பில்லை. ஐம்பது வயதுக்காரர்கள் அப்படின்னா அப்புறம் ஐம்பது, அறுபது, எழுபது இந்த வயசுக்காரங்கள்லாம் இருந்தால் அந்த படத்தை பெருசாகவே நினச்சிட்டு இருக்க ஒரு வாய்ப்பு. இந்த படத்தில் ஒரு பாடல். இந்த படத்தின் சூழல் என்ன அப்படின்னா, சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் அண்ணன், சாவித்திரி தங்கை.
அன்பு, பாசம், நேசம், ஒரு அளவு கடந்த அன்பு, பாசம், நேசம் த பார்த்திங்கன்னா தங்கைக்காக எதையும் செய்யக்கூடிய அண்ணன் கேரக்டரில் சிவாஜி கணேசன் வந்திருப்பார். இதை உணர்ந்தவங்க தான் அந்த படத்தின் வந்து தங்கையான சாவித்திரி. ஒரு பாடல், அந்த பாடல் என்னென்னா மலர்ந்தும் மலராத அப்படிங்கிற பாடல், சிறப்பு பாடல், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. அந்த பாடலில் அண்ணனை ஒரு உயர்த்தணுங்கிற வகையில் அந்த பாடல் ஒரு வரி என்ன சொல்லுது, அதாவது அண்ணன் சிவாஜி கணேசன் தங்கை தங்கை குழந்தைக்காக உலகை விலை பேசுவான் அப்படின்ட்டு வருது. மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவான் அப்படின்னு வருது. சாத்தியமா? சாத்தியமே இல்லை. எவ்வளோ வசதியாக இருந்தாலும் உலகை விலை பேச முடியாது. ஆனால் இதை ஏற்றுக்கலாம். இதில் என்னென்னா ஒரு அன்பு நேசம் மிகைப்படுத்தி சொல்லியிருக்காங்க, இது ஏற்றுக்கலாம். ஆனால் பொய் ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிறத பல சொல்லலாம் பல சொல்லலாம். ஏன்னா இந்த சினிமா தான் பெரும்பாலும் இதில் எத்தனை ஏதோ ஒரு துளியில் நல்லது இருந்திருக்குது அப்படிங்கிறது ஒரு உண்மைதான்னாலும் கெட்டு போகிறதுக்கு இந்த சினிமாவே முக்கிய அங்கம் வகித்திருக்கு அப்படின்னு சொல்ல வரேன். ஒரு மிகச்சிறந்த முன்னணி கதாநாயகன் ஒருத்தர், கிளைமேக்ஸ் படத்தின் கடைசி உச்சக்கட்டம். இதில் என்ன, அந்த உச்சக்கட்டத்தில் வில்லன் வந்து தப்பிச்சு போயிடுறான். ஓ மொல்லமாக கிளம்பிட்டு இருக்கிற ரயிலில் அவன் ஓடி போய் ஏறிக்கிறான். வந்து கதாநாயகன் ஹீரோ வந்து பிடிக்கிறதுக்கு முன்னாடி ரயில் வேகம் எடுத்துக்குது, இவரால் பிடிக்க முடியல, ரயில் நல்ல வேகத்தோடு போகுது. இப்போ பக்கத்தில் ஒரு மாட்டு வண்டி இருக்குது. மாட்டு வண்டியை எடுத்துக்கிட்டு இவர் ஓட்டி அந்த ரயிலை பிடிச்சு வில்லனை மடக்கி பிடிச்சு, இதுதான் கதை. இதை நினச்சி பாருங்க. ஒரு ரயிலை வேகமாக ஓடுற ரயிலை எவ்வளோ சிறந்த மாடாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சிறப்பாக வண்டியாக இருந்தாலும் சரி, ஓட்டி அதை போய் பிடிச்சிட முடியுமா? முடியாது. இதை எடுத்த தயாரிப்பாளர்களுக்கும் தெரியும், நடித்த நடிகருக்கும் தெரியும். மேலும் பார்த்தீங்கன்னா இதன் சம்பந்தப்பட்ட டைரக்டருக்கு மாத்திரம் தெரியாதே இருந்திருக்க போது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இது பொய் தான் அப்படின்னு தெரிஞ்சு இப்படிலாம் இருந்தால் தான் மக்கள் ஏற்றுக்குவாங்கன்னு அதை வந்து எடுத்து முடித்து அந்த படம் வெற்றி பெற்றது. மக்கள் ஏற்றுக்குவாங்கன்னாலும் பொய் சொன்னால் ஏற்றுக்குவாங்கன்னு அவங்களுக்கு தெரியுது. அதை தான் ஏற்றுக்கிட்டு இருக்கிறோங்கிறது நாம் தெரிஞ்சுக்கல. இந்த படம் வெற்றி பெற்றது. அப்போ பொய்க்கு நாம் அங்கீகாரம் கொடுத்தோன்னு தானே அர்த்தம்.
அப்போ இந்த மாதிரி சினிமாவை நாம் வளர்த்தி விட்டுட்டோம். சினிமா இன்னைக்கு நம்மளை எவ்வளோவெல்லாம் பெரிய தொந்தரவு பண்ணுது, இது வந்து வேதனைக்குரியது இல்லையா? இப்போ இதோட சேர்த்து பொய்யாளர்களாக அரசியல்வாதிகள் வந்துட்டாங்க. அப்புறம் அதையும் நம்ம ஏற்றுக்கிட்டோம், வேறு வழி இல்லைல்ல. இன்னைக்கு என்ன வந்து நேர்மையானவங்களுக்கு நம்ம ஓட்டு போடவும் முடியாது, போடவும் மாட்டோம். அப்போ நம்மளுக்கு நாம் முன்னேற்றம் கிடைக்கலங்கிறது எவ்வளோ மோசத்தை நாம்பளே தானே பெற்றுக்கிட்டோன்னு அர்த்தம். இன்றைக்கி நம்ம மாற போகிறோமா அப்படின்னா வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா சூழலில் சூழல் அப்படிங்கிறத விட வேற அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஐபிஎல் மேட்சை தொடங்கிட்டாங்க. பரிச்ச சம்பந்தம் இது பணத்தை கொட்டி கொடுக்குது, கொட்டி கொடுக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய வீரர் ஒரு பந்தை வீசுனா ஆறு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறார். அவர் வந்து இருக்கிறதுலே அவர் தான் அதிகம் ஏலத்துக்கு போனவர். இதை நாம் அடித்து பிடிச்சிக்கிட்டு பார்க்குறோம். அதுவும் பரீட்சை சமயத்தில் பா பிள்ளைங்கள்லாம் வந்து படிக்க முடியாத அதுலேயே நாட்டம். இப்போ வந்து ஒரு ஒரு வந்து ஒரு பந்து வீச்சாளர்களுக்கு இவ்வளோ பணம் கொடுத்து நாம் நம்மளுடைய செயல்பாடுகளை தானே அவங்கெல்லாம் தேர்வு ஆகிறாங்க. நாம் இவ்வளோ அது எவ்வளோ வேலை இருந்தாலும் பார்க்கணுன்னு நினைக்கிறோம். பார்த்திங்கன்னா அதுக்கு விளம்பரமாக குமியுது. இதனால் அதை ஏற்பாடு பண்ணுறவங்க கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, விளையாட்டு வீரர்களும் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. இதெல்லாம் நாம் பார்க்கறதுனால நம்மளுடைய விஷயத்தின் விளைவாக அவங்களுக்கு பணம் கிடைக்குது. இப்போ பரீட்சை சமயத்தில் இது வந்து தேவையா அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? அல்லது இந்த கிரிக்கெட்டால் இந்த நன்மை அடைந்தேன், முதல் சொன்ன சினிமாவில்னாச்சும் ஏதாவது பத்தில் அதாவது நூறில் ஒரு பத்து பர்சன்ட் நல்லது இருந்திருக்கலாம். இந்த கிரிக்கெட்டால் என்ன ஒரு நன்மையாச்சும் இருக்கா? இதுக்கு இப்படி நாம் தன்னை இழக்கிறோமே, தன்னை இழக்கிறது தெரியாத இழக்கிறோமே, இதிலிருந்து நாம் மீண்டு வரோமா அப்படின்னா மீண்டே வரல. அப்போ வேதனைகள் தான் அதிகமாக இருக்குது. அப்போ யாரை சொல்லி என்ன பிரயோஜனம்? நாம்பளே நம்மளுக்கு சரியில்லாதவர்களாகத்தான் இருக்கிறோம். இதில் மாற்றம் வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணங்கள். என்ன கேட்டால், இன்னைக்கு கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள் மாணவிகள் அப்படிங்கிறவங்க இந்த வயதான இளைஞரை போல இருக்கும் ஹீரோக்களுக்கு அவங்க பேரை சொன்னாவே அந்த பெண்கள் கத்துற கத்து, ஏதாவது ஏதாவது ஒரு மீட்டிங், இது ஐயா சுகி சிவமே சொல்லி தான் இருக்கார், ஒரு மீட்டிங்கில் போகிறோம் பேசுகிறோம் அப்படின்னா ஒரு சில ஹீரோக்கள் பேரை சொன்னாக்கா அப்படியே அவங்க போடுற கூச்சல் இருக்கே, என்ன கூச்சல், அதாவது அவங்க மனசுல அந்த அளவுக்கு இருக்குதுன்னு தானே அர்த்தம். இதனால் ஏதாவது அந்த பெண்களுக்கோ அல்லது சம்பந்தப்பட்டவங்களுக்கோ அவங்க குடும்பத்தினருக்கோ ஏதாச்சும் ஒரு நன்மை இருக்க போகுதா? ஒரு மார்க் கிடைக்குமா?
அவங்கள நினச்சிக்கிட்டு மார்க்கை தானே இழக்கிறாங்க. மாறுமா அப்படின்னா ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. ஆக இந்த மாற்றங்கள் தென்பட்டால் பெரிய நன்மைகளை பார்ப்பதற்கு நமக்கும் வாய்ப்புகள் உண்டு. பார்த்திங்கன்னா முதல் விவசாயி அப்படிங்கிற ஒரு படம் முழுக்க முழுக்க உண்மையை சித்தரித்த படம். நல்ல போதனைகள் கூட விவசாயிகள் உள்பட காவலர்கள், நீதிபதிகள் இவங்களுக்கெல்லாம் கூட அது பார்த்திங்கன்னா அவங்க சம்பந்தம் எப்படி இருக்கணும், எப்படி இருக்குது, இது நமக்கு தெளிவாக உணர்த்திய படம். ஆனால் பார்த்திங்கன்னா அந்த படம் வந்ததே நிறைய பேர்த்துக்கு தெரியாது. முழுக்க முழுக்க தோல்வியை சந்தித்த படம். நன்மைகள் குறைஞ்சி போச்சு. அப்போ என்ன அப்படின்னா, நாம் ஒரு சில வெற்றிகள் நம்மை சார்ந்தே இருக்குது. நாம் ஒரு திடமாக யோசிக்கும்போது நாமளும் வெற்றி பெறலாம். அடுத்து அடியேனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே, ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து ஜோதிடத்தில் வாஸ்து அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. நம்ம எல்லா விஷயத்துக்குமே சொல்கிறது என்னென்னா, சொல்கிறது அப்படிங்கிறது மொதல் ஸ்டேஜ்லேயே நின்று பார்க்கணும். அடுத்த ஸ்டேஜில் போய் பார்த்தா நல்லா இருக்காது. இப்போ பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை விஷயத்தில் கூட பொய்களை நாம் நம்பிட்டோன்னா அந்த காலத்துக்கே மாட்டு வண்டியோட ஒரு ஹீரோவை கம்பல் பண்ணி சொன்னேன். இந்த காலத்தில் இன்னும் அது நம்புகிற மாதிரியே அந்த கிளைமேக்ஸ் எல்லாம் இருக்குது. இன்னக்கா அதுக்கு வெற்றி கிடைக்குதுன்னா நாம் தானே காரணம். அப்போ மு பொய்யை முழுசாக நம்புகிறோன்னு அர்த்தம். அதே போல் ஜோதிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லிடுறாங்க, அப்புறம் நூற்று பார்த்தாக்கா நம்மளுக்கு மைனஸ் தான். அது வேற மாதிரினா ஏற்கனவே கூட சொல்லியிருப்பேன். கவியரசர் கண்ணதாசன் ஒரு இடத்துல சொல்கிறார், ஒரு புதுசாக கணவனான கல்யாணமான ஒரு கணவன் மனைவி, மனைவி மேலே இருந்த அன்பில் அவர் ஒவ்வொரு விடுமுறை நாட்களிலும் ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறார். அந்த அம்மா ஒவ்வொரு இடத்துலையும் சாப்பிட்டு ஏதாச்சும் கமெண்ட் சொல்லும், இது இப்படி இருந்துச்சுங்க, இது இப்படி இருந்துச்சுங்க அப்படின்ட்டு ஒவ்வொரு ஹோட்டல்லையும் சொல்லிக்கிட்டே வரும். இவங்க ஒவ்வொரு வாரமும் புது புது ஹோட்டலாக தான் போவாங்க. ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோன்னே அந்த அம்மாவுக்கு ரொம்ப திருப்தி, ரொம்ப திருப்தி. அந்த திருப்தியின் விளைவாக கணவன்கிட்ட சொல்லுது, இனிமேல் ஹோட்டலை மாற்ற வேண்டாங்க, எப்போ நம்மளுக்கு லீவு கிடைச்சாலும் இந்த ஹோ ஹோட்டலுக்கே வரலாம், ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுது. கணவனும் சரின்னு சொல்கிறார். இப்போ இந்த ஸ்டேஜு இதோட நிறுத்திக்கலாம், நல்லா இருந்துச்சு சாப்பிட்டு வந்தால் அவ்வளோதான். இப்போ பாருங்கள், கவியரசர் மாத்துறார், இவ்வளோ நல்லா இருக்கே, இது எப்படி சமைச்சிருப்பாங்க அப்படின்ட்டு அந்த கிச்சனுக்குள்ளே போய் பார்த்துச்சான். ஹோட்டலில் இருக்கிற கிச்சன் எப்படி இருக்கும்? ரொம்ப நல்லா இல்லாத மாதிரி, அழுக்கண்ண மாதிரி, புகை அண்ண மாதிரி இருந்துச்சான். இந்த அம்மா சாப்பிட்ட உணவை தய வந்து செஞ்சுக்கிட்டு இருந்த மாஸ்டர் வேர்வையை வலிச்சு விட்டுக்கிட்டு இருந்தாராம். இப்போ இந்த ஆள் செஞ்சு கொடுத்ததா நாம் சாப்பிட்டோம், அவர் அழுக்கு உடை வேற, அப்படியே உடனே வாந்தி எடுக்கிற மாதிரி வந்துருச்சான். அப்போ இது உடல் கூற்றின் வினைவா மனக்கூற்றின் விளைவா? மனக்கூற்றை நம்ம சரியாக வச்சுக்கணும். நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டோம், வந்திருந்தா அந்த அம்மாவுக்கு நிறைவாக தானே இருந்திருக்கும். உள்ளார போய் பார்த்தா வாந்தி வர மாதிரி வந்தது, உடம்பை கெடுக்கிற மாதிரி ஆகிப்போச்சு இல்லையா? அதே போல் ஜோதிடத்திலும் அப்படிதான். பெரும்பாலும் நம்ம சொல்கிறது என்னன்னா, ஜோதிடர்களுக்குன்னு அவங்க ஏதோ ஒரு தெய்வ சக்தியோ அவங்க நாவன்மையோ ஏதோ நிறைந்திருக்கும். ஏன்னா ஜோதிடர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெற்றி பெறாங்கன்னா அவங்களுக்கு சொல் பலிதம் இருந்தால் தான். போகிறவங்களே கேள்வியும் அவங்களே கேட்பாங்க, நான் இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறேனேம்பாங்க. ஜோசியரையே பேச விட மாட்டாங்க. இதெல்லாம் சரியாக செஞ்சிட்டாங்க, இது செஞ்சால் போதும் தானே அப்படின்ட்டு வேற ஏதாச்சும் சொல்ல வந்தால் அவங்களே சொல்லுவாங்க. இவங்க ஒருபோதும் வெற்றி பெற முடியாது, அவங்க எண்ணங்களும் நிறைவேறாது. போகலாம், அந்த ஜோசியரை என்ன செய்ய செய்ய சொல்கிறார் அப்படியே முழு மனதோடு அதை நம்புங்க. அதை விட்டுட்டு உங்கள் எண்ணங்களை நீங்கள் இது பண்ண வேண்டாம். அதே போல் ஏதாவது ஒரு கோயில் சொல்கிறோன்னா மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் போனேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோ வந்து வேறு ஏதோ சொல்கிறது, தினைக்கும் தான் சாப்பிட்றோம், ஒரு நூறு வாட்டி சாப்பிட்டு வித்து விட்டலான்னா முடியுமா? வாயில் இருக்கிற வரைக்கும் சாப்பிட்டு தான் ஆகணும். அப்போ ஒரு கோயிலை சொல்கிறாங்கன்னா அந்த தசையை நி நிர்ணயம் பண்ணி கூட சொல்லலாம். இந்த தசையோடைய அளவு இன்னும் பத்து ஆண்டுகள் கூட இருக்கலாம். அப்போ அந்த பத்து ஆண்டுகளுக்கும் செய்ய வேண்டியது தான். இப்போ அது முதல் சொன்ன மாதிரி தான், ஆயில் உள்ள வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்கோம். ஒரு ஃபோன் வாங்கிட்டோம், ஒரு எவ்வளோ நல்ல ஃபோனாக இருந்தால் கூட சார்ஜ் போட்டு தான் ஆகணும். சார்ஜே போடாத நான் பேசணும் அப்படின்னா முடியுமா? அதே போல் ஒரு சிலர் ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டால் பரவாயில்ல, பெரும்பாலானவங்க கேட்கறது இல்லை. பெரும்பாலும்னு சொல்ல முடியாது, ஒரு முப்பது முப்பத்தைந்து சதவீதம் கேட்கறதே இல்லை. ஒரு சிலர் அப்படியே கேட்பாங்க, அவங்கெல்லாம் நூறு சதவீத வெற்றி. ஆனால் கேட்கலாமா கேட்கக்கூடாதான்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்க பாதி வெற்றியும் பெறுறாங்க, பாதி தோல்வியும் பெறுறாங்க. ஆனால் அவங்களே கேள்வியும் கேட்டு அவங்களே பதிலும் சொல்லி அவங்களே ஒரு தீர்மானத்துக்கு வரவங்க வெற்றி பெறுவதில்லை. சரி, சொல்ல வர விஷயம் என்னன்னா, வாஸ்து நாள் அப்படின்ட்டு ஜோதிடத்தில் ஒன்று இருக்குது. கட்டடம் கட்டுவதற்கு அது உகந்த நாள். இப்போ சொல்ல வந்தது என்னன்னா, அந்த நாள் செவ்வாய்க்கிழமையாக இருக்கலாம், பாட்டிமையாக இருக்கலாம், சனிக்கிழமையாக இருக்கலாம். அந்த அவங்க குறிப்பிடுற நேரம் மரண யோகமாக கூட இருக்கலாம், அல்லது யமகண்டமாக கூட இருக்கலாம். இதெல்லாம் பார்க்காதீங்க. வாஸ்து நாளில் பூஜை போட்டால் நல்லாயிருக்கும், மொதல் ஸ்டேஜ்லேயே நின்று பார்த்துட்டா ஓகே. ஆனால் இது எனக்கு சாதகத்தாரையா இல்லையே, இது செவ்வாய்க்கிழமையா இல்லையே, இதில் பார்த்தீங்கன்னா யமகண்டமால இருக்குது, இதெல்லாம் கேள்வி கேட்டுட்டு வந்தா என்னத்துக்கு, அதுக்கு எதுக்கு வரீங்க? நீங்களே ஒரு முடிவு பண்ணிக்கலாம் இல்லையா? ஜோதிடத்தில் என்ன சொல்லுது? வாஸ்து நேரத்துக்கு வேற எதையும் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லுது. அப்போ வேற எதையும் பார்க்காமல் இருந்து அந்த வாஸ்து நேரத்தில் நீங்கள் பூஜை போட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டடம் சிறப்பாக தான் வரும். அது என்ன தன்மை அப்படின்னா, வாஸ்து பகவான் சதா தூங்கிட்டே இருக்கிறவர், அவருக்கு தூக்கம்தான். வருடத்தில் ஒன்பது நாள் தான் எந்திரிப்பார். இந்த ஒன்பது நாளும் எந்திரிக்கிறவர் நிறையா நேரமெல்லாம் முழிச்சிருக்கிறது இல்லை. தோராயமாக ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே அவர் சப்ஜெக்டை முடிச்சுக்கிட்டு தூங்குறார். என்ன சப்ஜெக்டை முடிக்கிறார் அப்படின்னா, எந்திரிச்ச உடனே பல் விளக்குறார், தந்தம் துளக்குவது. ரெண்டாவது தண்ணி ஊற்றிக்கிறார், ஸ்நானம் செய்வது. மூணாவது சாமி கும்பிட்றார், கடவுளை பூஜிப்பது. நாலாவது பார்த்தீங்கன்னா போஜனம் தரிப்பது, அதாவது உணவு உண்பது. ஐந்தாவது தாம்பூலம் தரிப்பது, வெத்தலை பாக்கு போடுவது. இந்த ஐந்து வேலையும் அந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே செய்கிறார். இந்த ஐந்தில் மொதல் சொன்ன மூணில் அவரை கூப்பிடக்கூடாது, கோவிச்சுக்கு வரோம். அவர் சாப்பிடும் போதும் வெத்தலை பாக்கு போடும்போதும் கூப்பிட்டா மன மகிழ்ச்சி ஆயிடுவார். ஏன்னா தெய்வ சம்பந்தம் வரைக்கும் அவர் வந்து கூப்பிடக்கூடாது. அந்த சமயத்தை தோராயமாக ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி கொடுக்குறாங்க வாஸ்து நேரம்னு. இதில் பூஜை போட்டால் கட்டடம் படபடன்னு வரும். கட்டடத்துக்கு நீங்கள் லோன் கேட்டிருக்கீங்களா, கிடைக்கும். கட்டடத்தில் ஏதாச்சும் வாஸ்து குற்றம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நீங்கள் பிளான் பண்ணியிருந்தா கூட யாராச்சும் ஒருத்தராச்சும் அதை வந்து சரி பண்ணி கொடுப்பார். மகிழ்வுடன் வாழும் வாய்ப்பு அதில் உண்டு. ஆனால் இந்த நேரத்தில் செய்யணும்னா செஞ்சிடணும். அது வந்து முதல்லயே சொன்ன மாதிரி, ஏங்க அது யமகண்டமாக இருக்கே, ராகு காலமாக இருக்கே, ஏங்க அன்னைக்கு எனக்கு சாதகத்தாரையா இல்லையே, செவ்வாய்க்கிழமையாக இருக்குது, தேய்பிறையாக இருக்குது, இப்படி சொல்லி இதெல்லாம் டிசைட் பண்ண சொல்லி அதில் சொல்லியிருக்கா என்ன? அப்போ முடிவை நீங்களே தீர்மானம் பண்ண வேண்டாம். ஒரு சில முடிவை ஜோதிடர்கிட்டே விடுங்க. ஜோதிடத்தில் சொல்லப்பட்டதை ஃபாலோ பண்ணுங்க. ஜோதிட விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிறது சரிதான். ஆனால் பெரிய ஜோதிடர்கள் கூட பாதி கூட கற்றுக்கலன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஜோதிட சப்ஜெக்டுக்குள்ளே வந்துட்டு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி நினச்சிக்கிறது பெரிய தப்பு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து ஒரு வைர வரியில், கஷ்டங்கள் மட்டும் இல்லை என்றால் போராடும் எண்ணமே நமக்கு இல்லாமல் போய்விடும். அருமை. மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி.
வணக்கம்.